ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சொந்த நிலத்தில் வீடு கட்டுவதற்கு பாறை ஒரு இடைஞ்சலாக இருக்கா? கவலைப்படாதீங்க. நம்ம தென்காசி மாவட்டம் ஆயிலப்பேரியில் வந்து கார்த்திக் என்ற நண்பர் பிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு பாறை உடைக்கும் கான்ட்ராக்ட் வந்து எடுத்து சிறந்த முறையில் சூப்பராக நீட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. அதை நம்ம லைவாக பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். பெரிய பாறையில் அந்த அண்ணன் தான் இருந்தாங்க. அண்ணன் இருந்துட்டு எடுத்தாங்க. நம்ம லைவாக போய் பார்த்துட்டு எப்படி உடைக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம். அவங்க சாக்கின்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் எடுத்து பாறைக்கு நேராக வச்சு ஓஸ் போடுறாங்க. ஒரு பத்து ஓஸ்கிட்ட அப்படியே ஒரு ரெண்டு பேர் பிடிச்சிட்டு அந்த பத்து ஓஸ்கிட்ட வரிசைக்காக போட்டுகிட்டே இருக்காங்க. அந்த ஒரு கம்பி வந்து உள்ளே போகிற அளவுக்கு உள்ளே போக போட்டுட்ருக்காங்க. பத்து ஓஸும் போட்டாங்க, நம்மளும் பார்த்துட்டோம். அதுக்கு மேலே செட்டப் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஓஸ்க்கும் தனித்தனியாக செட்டாக போட்டுட்ருக்காங்க. அதையும் பார்த்தோம். அப்போ பத்து ஓஸ்க்குமே தனித்தனியாக போட்டுட்டு அதை வந்து ஒரு சுவிட்ச் எழுட்டு டைட் பண்ணுவாங்க. எதுவும் ஆடக்கூடாது அப்படின்ட்டு அண்ணன் வந்து ஒரு சுவிட்ச் எழுட்டு ஃபுல்லாகவே டைட் பண்ணுறாரு. அப்புறம் பெரிய சுவிட்சியலால் அதை ஃபுல்லாகவே தட்டுறாங்க. தட்டினதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியுது, அந்த பாறை வந்து ஃபுல்லாகவே கீறிடுச்சு. கீழே வரைக்குமே ஃபுல்லாக கீறிடுச்சு. கீறினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மாட்டின செட்டாப்பை எல்லாமே கலட்டுறாங்க. கலட்டிட்டு ஃபுல்லாகவே கீறினதுக்கப்புறம் ஜேசிபியை கூப்பிட்டு வந்து தட்டி விட்றாங்க. ஃபுல்லாகவே பாறை போச்சு. நம்ம.